Israel தொடர்புள்ள சரக்கு கப்பல் மீது அரபிக்கடலில் இருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் ஆளில்லா விமானத்தால் தாக்கப்பட்டுள்ளது. சிக்கி திக்குமுக்காடும் Israel. ஒதுங்க இடமுமில்லை, பதுங்க வழியுமில்லை, கடலில் அயர்ன் டோமும் இல்லை. இருந்தாலும் வேலை செய்யுமா தெரியவில்லை. தற்போது Israel உக்கு அதன் எல்லையைத் தவிர வேறு எங்கும் பாதுகாப்பு இல்லை. அங்கும் கூட ஹெஸ்பொல்லாஹ், ஹமாஸ் ஏவுகணைகளால் நிம்மதியாக உறங்க முடியவில்லை. ஆனால் சிறு பிள்ளைகளையும் பச்சிளங்குழந்தைகளையும் கர்ப்பிணிகளையும் கூட கொன்று குவித்து இருபதாயிரம் சொச்சம் பேரை கொன்ற நான் மாவீரன் என்று தன்னைத்தானே போற்றிக் கொள்கிறது. எத்தனை பேரை கொன்றோம் என்பதல்ல வீரம், எத்தனை பேரை காத்தோம் என்பதுதான் வீரம். ஹமாஸ் பயங்கரவாதிகள் என்றால் இவர்கள் காசா மக்களை ஹமாஸிடமிருந்து காப்பாற்றி இருக்க வேண்டும். மாறாக ஹமாஸ் விடுவித்த பிணைய கைதிகள் ஹமாஸிடம் பிரியாவிடை, கவனியுங்கள், பிரியாவிடை பெற்றுச் சென்றார்கள். Israel விடுவித்த பாலஸ்தீன மக்கள் Israel மீது காரி துப்பினார்கள். சரி, நமது செய்திக்கு வருவோம்.
என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேட்கலான்னு ஆவலா வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம்.
சவுதி அரேபியாவில் இருந்து எண்ணெய் ஏற்றிக் கொண்டு இந்திய துறைமுகமான மங்களூரை நோக்கி இந்த கப்பல் சென்று கொண்டிருந்தது. குறிவைக்கப்பட்ட கப்பல் பல இந்திய எண்ணெய் நிறுவனங்களுடன் தொடர்புடைய இஸ்ரேலிய தொழிலதிபருக்கு சொந்தமான நிறுவனத்தால் இயக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த விமானத்தில் இருபது இந்தியர்கள் இருந்தனர். இந்த தாக்குதலுக்கு யாரும் பொறுப்பேற்கவில்லை. ஊழியர்கள் பாதுகாப்பு மற்றும் கப்பலின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இப்பகுதிக்கு வந்து தேவையான உதவிகளை வழங்க கடற்படை ஒரு போர்க்கப்பலை அனுப்பியுள்ளது என்று பெயர் குறிப்பிட விரும்பாத அந்த அதிகாரி கூறினார்.
இந்திய கடற்படையின் பி எட் ஐ கடல் கண்காணிப்பு விமானம் கோவாவிலுள்ள I N S Hansa கடற்படை விமான தளத்திலிருந்து புறப்பட்ட பின்னர் எம் வி கெம் புளூட்டோ என்ற கப்பலுடன் தொடர்பை நிறுவியுள்ளதாக கடற்படை அதிகாரிகள் சனிக்கிழமை தெரிவித்தனர். இதற்கிடையில் இந்திய கடற்படை போர்க்கப்பல் கப்பலை நோக்கி நகர்ந்து வருகிறது. அடுத்த சில மணி நேரங்களில் வணிக கப்பலை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காசா மீதான இடைவிடாத இஸ்ரேலிய தாக்குதல்களில் முற்றுகையிடப்பட்ட காசா பிராந்தியத்தில் குறைந்தது இருபதாயிரத்து ஐம்பத்தேழு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் பெரும்பாலோர் பெண்கள் மற்றும் குழந்தைகளாவர். மேலும் ஐம்பத்து மூணாயிரத்து முன்னூற்று இருபது பேர் காயமடைந்துள்ளனர். காசா மீதான இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கை இப்போது சமீபத்திய காலங்களில் மிகவும் ஆபத்தான மற்றும் பேரழிவுகரமான ஒன்றாக கருதப்படுகிறது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர்.
வெள்ளியன்று ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் காசா மீதான மிருகத்தனமான இஸ்ரேலிய போர் குறித்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியது. காசா பகுதிக்கு வழங்கும் உதவிகளை அதிகரிக்கக் கோரியது. ஆனால் இனப்படுகொலையை உடனடியாக நிறுத்துமாறு அழைப்பு எதுவும் விடப்படவில்லை. மோதலில் உள்ள அனைத்து தரப்பினரும் மனிதாபிமான உதவிகளை பாதுகாப்பான மற்றும் தடையற்ற அளவில் வழங்க அனுமதிக்க வேண்டும் என்று அந்த தீர்மானம் கோரியது.
இதற்கிடையில் Israel தனது இராணுவ ஆக்கிரமிப்பையும் காசா பகுதி மீதான முழு முற்றுகையையும் நிறுத்தாவிட்டால் எங்கள் நாட்டின் ஆயுதப்படைகள் தங்கள் தாக்குதல்களை தீவிரப்படுத்தும் என்று தேசிய மீட்பு அரசாங்கத்தில் உள்ள ஏமன் பாதுகாப்பு அமைச்சர் கூறுகிறார். ஜயோனிச ஆட்சி காசா அல்லது பாலஸ்தீனிய நிலங்களில் வேறு எங்கும் அதன் தாக்குதல்களை நிறுத்தாவிட்டால், அதன் முற்றுகையை அகற்றாவிட்டால் எங்கள் படைகள் கூடுதல் விருப்பங்களை பயன்படுத்தும் என்று மேஜர் ஜெனரல் முகமது நாசர் அலத்திஃபி வெள்ளிக்கிழமை இரவு கூறினார். மேலும் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான அமெரிக்கா தலைமையிலான ஆபரேஷன் ப்ராஸ்பெரிட்டி கார்டியன் என்றழைக்கப்பட்ட கடற்படை கூட்டணியில் இருந்து பிரான்ஸ், இப்போது ஸ்பெயின் மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகள் விலகியதைத் தொடர்ந்து ஆபரேஷன் ப்ராஸ்பெரிட்டி கார்டியன் நடவடிக்கை முற்றிலுமாக முறிந்தது. இது அமெரிக்காவின் உலகளாவிய நிலைப்பாட்டிற்கு ஒரு பெரிய அடியாகும். அமெரிக்கா இப்போது பஹ்ரைன் மற்றும் சீஷெல்சுடன் மட்டுமே சேர்ந்து ஏமனியர்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறது. முன்பு எப்போதும் நடந்ததைப் போல் அல்லாமல் ஏமன் தொடர்பான நிகழ்வுகளில் இருந்து அமெரிக்கா தனிமைப்படுத்தப்படுவதையே சுட்டிக்காட்டுகிறது. மிக நட்பாக இருக்கும் நாடுகள் கூட விட்டால் போதும் என்று விலகிச் செல்வது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக முன்பே நாம் புவிசார் அரசியலில் மாற்றம் ஏற்படப் போகிறது என்று குறிப்பிட்டதை எண்ணி பாருங்கள்.
உலகின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றில் சிறந்ததை தேர்ந்தெடுத்து சுடச்சுட உலகச் செய்திகளின் தொகுப்பாக உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பட்டனை தட்டிவிடுங்கள், காமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.